அங்கே எல்லாரும் கூடி வாழறாங்க. ஒரு ஒரு இந்து சமூகத்தில் பிறக்கிற ஒரு குழந்தைய ஒரு இஸ்லாமியர் எடுத்து வளர்க்குறாரு. ஒரு கிறிஸ்தவரை வந்து ஒரு கிறிஸ்துவ பெண்ணை வந்து அவர் லவ், இந்த மாதிரி ஒரு ஒரு பயங்கர ஒரு சமூக ஒரு ஒரு நீதியை வந்து அந்த படம் சொல்லிக்கிட்டே வருது. காலகாலமாக காதலின் மூலமாக சொல்லிக்கிட்டே வருது. அப்போ அந்த ஒரு அந்த ஒரு இஸ்லாமிய பக்தி பாடல் அந்த ஒரு ரம்ஜான் திருவிழாவுக்கு எல்லாரும் கூடி பாடுறாங்க அப்படின்னு கவியரசர்கிட்ட சொல்லும் பொழுது, இதில் வந்து நம்மளை அறியாமல் அவர் ஒரு ஒற்றுமையை வைக்கணும், அந்த ஒற்றுமையும் அதில் தெரியணும் அப்படின்னு பாட்டை எழுதுறாரு. எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம் அப்படின்னு எழுதுறாரு. அதில் நமக்கு தெரியாமல் அவர் வச்ச அழகு அந்த இஸ்லாமிய பக்தி பாடலுக்குள்ளே எல்லோரும் கொண்டாடு ஓம், எல்லோரும் கொண்டாடு ஓம் அப்படின்னு ஓம் ஓம்னு வரா மாதிரி அழகாக முடிச்சு எழுதுறார். இந்த ரசனையை பாதி பேருக்கு பாட்டு வந்து கூட பல பேருக்கும் புரியலை, பட தயாரிப்பாளர்கள் உட்பட பாடியவர்கள் உட்பட. ரொம்ப நாளாச்சு நிறைய பேருக்கு புரியல. ஓ அப்படியா, இங்கே பின்னாடி இப்படி ஒரு இக்கு வச்சிருக்காரு. ஆனால் இக்கு வைக்கல, உக்கு வச்சிருக்காரு. அந்த உக்கைத்தான் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா உங்கள் ஊரில் சண்டையே வராது, சச்சரவே வராது. அந்த மாதிரி அழகாக எழுதுறார். அல்லாவின் பெயரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி அப்படின்னு குரானின் முக்கியமான வாக்கியத்தை, முக்கியமான தத்துவத்தை நாலாவது வரியிலே எழுதுறார். நல்லோர்கள் வாழ்வை எண்ணி அப்படின்னு. அப்ப நல்லவர்கள் இல்லாதவர்கள் வாழ யார் எண்ணுவார்னா அந்த மாதிரி ஒரு கேட்டகரியே இல்லைங்கிறார். எல்லாரும் நல்லவரே அப்படின்னு குரான் சொன்ன தத்துவத்தை அந்த பாட்டில் பல்லவியில் எழுதுறார். இந்த பாட்டை மொத்தமாக கேட்கறத விட ஒவ்வொரு விருத்தத்துக்கு முன்னாடி நிறுத்தி நம்ம அனுபவிச்சுட்டே போவோம். இந்த பாட்டை நாங்கள் மட்டும் கொண்டாடின போறாது, நீங்களும் எல்லாரும் சேர்ந்து கைத்தட்டி கூட சேர்ந்து கொண்டாடணும். அப்படி ஒரு பாட்டு. அந்த பாட்டுக்கு அந்த அற்புதமான டேப்பு வாத்தியத்தோட கேட்போம்.
எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம். அல்லாவின் பேரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி, அல்லாவின் பேரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம். கல்லாக படுத்திருந்து கடித்தவர் யாரும் இல்லை, கல்லாக படுத்திருந்து கடித்தவர் யாரும் இல்லை. கை கால்கள் ஓய்ந்த பின்னே துடிப்பதில் லாபமில்லை, கை கால்கள் ஓய்ந்த பின்னே துடிப்பதில் லாபமில்லை. வந்ததை வரவில் வைப்போம், செய்வதை செலவில் வைப்போம். வந்ததை வரவில் வைப்போம், செய்வதை செலவில் வைப்போம். இன்று போல் என்றும் இங்கே ஒன்றாய் கூடுவோம். எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம்.
இந்த பூமிக்கு யாரெல்லாம் வந்தாங்க? எத்தனையோ பேர் வந்திருக்கலாம். எல்லாரும் ஒண்ணுதான். எல்லாரும் ஒரே ஒரு ஒரு விஷயத்தை தான் ஞாபகம் வச்சுக்கணும். நான் அவன் பையன், நான் இவன் பொண்ணு, நான் இந்த மதத்திலேருந்து வந்தவ, நான் இந்த காஸ்ட்டை சேர்ந்தவ, இதெல்லாம் தேவையில்லை. நூறு வகை பறவை வரும், கோடி வகை பூ மலரும், இங்கே ஆட வரும் அத்தனையும் ஆண்டவனின் பிள்ளையடா அப்படின்னு ஒரு விருத்தத்தில் எழுதுறார். அதைத்தான் அழகா டிஎம்எஸ் அந்த விருத்தத்துல பாடுவார். பாடு கௌஷிக்.
நூறு வகை பறவை வரும், கோடி வகை பூமலரும், ஆடவரும் அத்தனையும் ஆண்டவனின் பிள்ளையடா. ஓ கருப்பிலே வெளுப்புமில்லே கனவுக்கு உருவமில்லே, கருப்பிலே வெளுப்புமில்லே கனவுக்கு உருவமில்லே, கடலுக்குள் பிரிவும் இல்லை கடவுளில் பேதமில்லை, கடலுக்குள் பிரிவும் இல்லை கடவுளில் பேதமில்லை. முதலுக்கு அன்னை என்போம், முடிவுக்கு தந்தை என்போம். முதலுக்கு அன்னை என்போம், முடிவுக்கு தந்தை என்போம். மண்ணிலே விண்ணை கண்டு ஒன்றாய் கூடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம்.
எதை கொண்டு வந்தாய் இங்கேருந்து எடுத்துன்னு போறதுக்கு? நீ ஒண்ணுமே கொண்டு வரல, நீ வெறும் கையோட வந்த அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் சொன்னதா சொல்லுவாங்க கீதையில. அதை ரொம்ப சுலபமா மனுஷனுக்கு புரியுற மாதிரி எப்படி சொல்லுவான்? கண்ணதாசன் நினைச்சா சொல்லுவார், ஆடையின்றி பிறந்தோமே ஆசையின்றி பிறந்தோமா அப்படின்னு கேட்கிறார். உனக்கெல்லாம் எதுக்கு வாய்? நீ வரும்போது ஒண்ணுமே ஒரு உடம்புல ஒரு துணி இல்லாம பிறந்தவன், ஆனா எவ்வளவு ஆசையோட நீ பறக்கிற அப்படின்னு சொல்லி அது அடுத்த. அதுக்கப்புறம் இங்கேருந்து நீ எதையுமே கொண்டு போலன்னு கிருஷ்ண பரமாத்மா சொன்னானே, அதை கண்ணதாசனும் கண்ணன் சொன்னதை கண்ணதாசனும் சொல்லுவான். ஆடி முடித்த பின்னே அள்ளி சென்றோர் யாரும் உண்டோன்னு கேட்டார். எதுக்குடா இந்த ஆட்டம் அப்படின்னு கண்ணதாசன் நாலே வரியில பகவத்கீதை மாதிரி நாலு வரி எழுதியிருக்கார். உண்மையாவே அந்த மாதிரி போட்ட அந்த நாலு வரி விருத்தம் தான் இப்ப கௌஷிக் பாட்டு நீங்க கேட்க போறது.
ஆடையின்றி பிறந்தோமே, ஆசையின்றி பிறந்தோமா, ஆடி முடிக்கையிலே அள்ளி சென்றோர் யாரும் உண்டோ? படைத்தவன் சேர்த்து தந்தான், மதத்தவன் பிரித்து வைத்தான். படைத்தவன் சேர்த்து தந்தான், மதத்தவன் பிரித்து வைத்தான். எடுத்தவன் மறைத்துக் கொண்டான், கொடுத்தவன் தெருவில் நின்றான். எடுத்தவன் மறைத்துக் கொண்டான், கொடுத்தவன் தெருவில் நின்றான். எடுத்தவன் கொடுக்க வைப்போம், கொடுத்தவன் எடுக்க வைப்போம். எடுத்தவன் கொடுக்க வைப்போம், கொடுத்தவன் எடுக்க வைப்போம். இன்று போல் என்றும் இங்கே ஒன்றாய் கூடுவோம். எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம்.
எல்லாரும் கொண்டாடலாம்.
அல்லாவின் பேரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி, அல்லாவின் பேரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம்.
ஒரு வரி எழுதியிருக்காரு, இதுக்கு என்ன அர்த்தம்? எடுத்தவன் கொடுக்க வைப்போம், கொடுத்தவன் எடுக்க வைப்போம் அப்படிங்கிறாரு. இங்க என்ன கம்யூனிசம் பேசுறாரா கவியரசர்? இல்ல, சாதாரண வாழ்க்கை தத்துவம் சொல்றார். இங்கேருந்து எதை எடுக்கிறானோ, இந்த பூமி தனக்கு சொந்தம்னு எதை எடுக்கிறானோ அவனை மறுபடியும் அதை விதைக்க வைப்போம் அப்படின்னு சொல்றார். பயிர் பண்ண வைப்போங்கிறார். அப்ப கொடுத்தவன் எடுக்க வைப்போம்னா என்ன? ஏற்கனவே கொடுத்ததை அவன் மறுபடியும் திருடிக்கணுங்கிறானா? இல்லை, எது தன்னதுன்னு நினைச்சின்னு இன்னொருத்தனுக்கு தன்னது இல்லைன்னு நினைச்சு இன்னொருக்கு கொடுத்தானோ, இதுவும் அவனது இல்லை, அதுவும் அவனது இல்லை, நீ கொடுத்ததை நீயே எடுத்துக்கூடாங்கிறார். எடுத்தவன் கொடுக்க வைப்போம், கொடுத்தவன் எடுக்க வைப்போம். அப்புறம் மண்ணிலே எல்லாரும் ஒன்னா கூடி வாழ்வோம் அப்படின்னு சொல்றார். அதுக்கு இடையில அந்த உச்சஸ்தாயில பாடுற நாகூர் அனிஃபா ஐயாவை மறக்க முடியாது. இந்த வேலூர் மண்ணில் எத்தனை நிகழ்ச்சிகள் அவர் பண்ணியிருப்பார். அந்த குரலுக்கு சொந்தக்காரர் நாகூர் அனிஃபா சார், டிஎம்எஸ் ஐயா. அப்படிப்பட்ட அந்த ஒரு பிரம்மாண்டமான பாடல் எல்லோரும் கொண்டாடுவோம். அப்புறம் தான் ஏவிஎம் நிறுவனம் வந்து தங்களுடைய முடிவை மாற்றிக்கிட்டாங்களாம். நம்ம நினைக்கிறது இல்லை பாட்டு, மக்களுக்கு என்ன பிடிக்கும்னு நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாதுன்னு. அத்தான் என்னத்தான் முதலிடம் வாங்குது, எல்லோரும் கொண்டாடுவோம் ரெண்டாவது இடம் வாங்குது. அடுத்தது இன்னொன்று வந்து பால் இருக்கும் பழம் இருக்கும், அது மூணாவது வாங்குது. இந்த மாதிரி வரிசையாக போய்கிட்டு அவங்க நினச்ச பாட்டு வரலை. ஆக கவியரசருக்கு என்ன தெரியும்னா மக்களுக்கு என்ன வரி பிடிக்கும், எப்படி எழுதுனா பிடிக்கும்னு கவியரசருக்கும் தெரியும், அது எப்படி கொடுத்தா பிடிக்கும்னு மெல்லிசை மன்னர்களுக்கும் தெரியும். அப்படி ஒரு பாட்டு.